நிக்குதுப்பா, எப்பப்பா மருத்துவர் வருவாரு?
தாத்தா 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க தாத்தா, மருத்துவர் வந்துட்டே இருக்காரு தாத்தா, வந்தோடனே சொல்றேன் தாத்தா.
சரிப்பா பேராண்டி.
தாத்தா மருத்துவர் வந்துட்டாரு தாத்தா.
வாங்க மருத்துவரே.
முன்னாடிக்கு உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப அரிக்குது மருத்துவரே.
ரொம்ப அரிக்குதா? தாத்தா உங்களுக்கு கையெல்லாம் வெள்ளை வெள்ளையா இருக்கு, பார்க்கறதுக்கு வெண்குஷ்ட நோய் மாதிரியே இருக்கு. இந்த நோய்க்கு இன்னும் வந்து மருந்தே இன்னும் கண்டுபிடிக்கல. வேணா ஒரே ஒரு ஐடியா வேணா இருக்கு. 2050ல இந்த நோய்க்கு வந்து மருந்து வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. டைம் டிராவல் வாட்சை வச்சு நீங்க வந்து 2050 போய் இந்த நோயை வந்து சரிப்படுத்த முடியுதா என்னன்னு பார்க்கணும். வாப்பா தம்பி,
சொல்லுங்க சார். சொல்லுங்க சார்.
நான் சொன்னேன்ல இவர் தான் அவரு. பத்திரமா கூட்டு போப்பா.
ஆ சரிங்க சார். ஆ ஓகேங்க சார். தல நான் போயிட்டுறேன் தல. ஆ போயிட்டு வா தல. தாத்தா கிளம்பணுமா தாத்தா?
போலாம்ப்பா.
நம்ம எங்கே போகிறோன்னா 2050க்கு போகிறோம். 2050 தாத்தா, 2050க்கு வந்தா சுற்றி பாரு தாத்தா. என்ன தாத்தா உடனே சுற்றி பார்க்குற?
நீதான்ப்பா சுத்தி பார்க்க சொன்ன.
சுற்றி பாருன்னா உடனே சுற்றி பார்க்க சொல்லாதா, சுற்றி பாருத்த இடத்த.
அப்பா, எங்க பார்த்தாலும் பில்டிங்கா இருக்கு, ஒரு மரம் செடி கூட இல்ல.
ஆனால் தங்களாம் இந்த மரம் செடியெல்லாம் கிடையாது, எல்லாத்தையும் வெட்டிட்டு பில்டிங் பில்டிங்காக கட்டிட்டாங்க. அங்கே போகிறது 4 மாடி பில்டிங்க, இங்கே போகிறது 30 மாடி பில்டிங்க. பாத்தியா? நீ சொல்றது 20 அடி மரம் தான், நான் சொல்றலாம் 100 அடி பில்டிங்க. பாத்தியா இல்லையா?
எப்பா, எங்க காலத்துல வசதி இருந்தா ஓட்டு விடு, வசதி இல்லாட்டி கூட விடுதான்ப்பா.
சரி தாத்தா வாங்க தாத்தா, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம்.
பாப்பா போலாம்.
தாத்தா விழுந்துரு தாத்தா.
வாங்க டங் செல்ஃபி எடுக்கலாம்.
அப்பா, யாருப்பா அப்படி?
தாத்தா இவங்க தான் தங்கன் செல்வி எடுக்கிறான்னு சொல்ல. தங்கன் செல்வினா இங்க இறந்தவங்களுக்கு அப்படி வச்சிருப்பாங்களா? இப்படி அப்படி தாத்தா அதான்.
பாப்பா போலாம்.
தாத்தா என்ன தலை உனக்கு? இவரு தான் தலை இப்ப நம்மள்ட்ட டங்கன் செல்வி எடுத்துட்டு போனாரு.
தங்கம் செல்ஃபி லாரி டயர்ல படுத்துருந்தான். லாரி கடை பக்கம்.
இது என்ன தலை? ஏன் தலை என்ன அப்படி பண்றப்போ?
எப்பா, காலம் கலிகாலம்.
ஆமா தாத்தா, காலம் மாறி போச்சு தாத்தா, நம்ம போவோம் தாத்தா. வா தாத்தா.
எப்பா பசிக்குதுப்பா.
பசிக்குதாத்தா? எனக்கும் பசிக்கிற மாதிரி தான் இருக்குது. நான் போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன். இங்கே இருந்து தாத்தா.
எப்பா தொறப்பா. என்னப்பா இது வெள்ளை சளி மாதிரி இருக்கு?
தாத்தா, இதான் சீஸ் பீஸா.
பீஸாவா?
ஆமா தாத்தா, இதான் பீஸா. போற இப்படி எடுத்து அப்படி சாப்பிடணும். ஓ, ஏய், யார் அப்படி கத்துற? ஐயோ, இது டேஞ்சரஸான இடமே. ஐயோ, யார் அப்படி கத்துற?
உங்க ஏரியால எதுவும் பிரச்சனை இருக்கா? உங்க
என் டூத்பேஸ்ட்ல உப்பு இருக்குங்க, போங்க. என் டூத்பேஸ்ட்ல உப்பு இருக்குங்க, போங்க.
யாருப்பா இவங்க?
இவங்க தான் விளம்பரம் பண்றாங்க. விளம்பரம் பண்ற பேர்ல மக்கள் காசுலாம் புடிக்கிட்டு போயிருவாங்க. நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். பார்த்தாத்தா
எப்பா தண்ணிப்பா.
தண்ணியா? ஐயோ, தண்ணி வேற வாங்க போகணுமா? நான் போய் கடையில போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
எப்பா யார் வீட்லயாச்சும் வாங்கிட்டு வாப்பா.
வீட்டுலாம் கிடைக்காததா? அந்த காலத்துலாம் வீட்டுல கிடைக்கும். இப்பெல்லாம் கடையில தான் போய் வாங்கணும். 80 ரூபா.
அப்பா எங்க காலத்துல ஆத்துலயே கொட்டையில குடிச்சு வேலையை பார்ப்போம்ப்பா.
ஆமா, அதை நான் போய் வாங்கிட்டு வந்தேன் இங்கே இந்த ஓரமா.
அட, இன்ஸ்டாகிராம்ல புதுசா பாட்டு வந்திருக்கு, ட்ரெண்டிங்ல வேற போகுது. டெலிட் பண்ண எங்க வைக்கிற செல்ல தெரியலையே. தாத்தா, இந்த செல்ல கீழே போட்டுறாதீங்க, நான் ஒரே ஒரு வீடியோ மட்டும் பண்ணிக்கிறேன். நீயாகுமா வேப்ப என்ன நீயாகுமா, உங்களுக்கு தண்ணி மேல சந்தேகமா?
தாத்தா,
தாத்தா, என்ன தாத்தா செல்ல அங்க பாருல, செல்ல உடச்சு விட்டாங்கல்ல.
என்ன தல வாழை பழங்கிறதுல இவர் பெரியவர் தல, உன்னோட வயசு தல.
1,50,000 பெரியவர்னா செல்ல உடைக்கலாமா?
நீ தானே தல ஸ்டாண்ட் சொல்லிட்டு கையில வைக்கிற. இவருக்கு ஒரு நோய் இருக்கு தல.
அதுக்குன்னே செல்ல உடைக்க முடியுமா?
தல என்ன தல?
1,50,000 நீ தருவியா?
ஒரு லட்சமா நான் அதெல்லாம் நீ வச்சாலும் நான் என்ன தலை பண்ண முடியாது. அதுக்கு என்ன தல போத்தல?
அதுக்கு என்ன ரொம்ப சொல்ற?
ஆமா தல, போத்தல.
ஏரியால போய் ஆள் கொடுத்துறா இருந்தா.
தாத்தா நீ வர பயமா இருக்கு தாத்தா.
பேராண்டி பயமா இருக்கு.
இவன் வேற ஏரியால ஆளு கூட்டு வரேங்கிறான்.
தண்ணி திறந்து கொடுப்பா.
புடி தாத்தா. வாங்க நம்ம போவோம் ஆஸ்பத்திரிக்கு. ஐயோ, தாத்தா, எனக்கு அவசரமா ஒண்ணு வருது தாத்தா.
போயிட்டு வாப்பா. எப்பா எப்பா யாருப்பா சொன்னி, யாருப்பா வெட்டணும்?
ஏய், ஏன் தல? தல, தல, ஏன் தல? ஏய், கிளம்புன்னு சொல்ல தல. தல, தல, என்ன தல? ஐயோ, என்ன தல? இவன் வேற ஆளை கூட்டுறீங்க. ஏன் தாத்தா நீ வம்பள மாட்டிக்கிட்டே இருக்க? நீ ஒண்ணு.
வெட்டுறான்னாப்பா. அதான்ப்பா யாருப்பா சொல்றது யாருப்பா வெட்டுறதுன்னு தெரியலப்பா. அதான் பயந்துட்டேன்.
அதான் ஏன் வளரன்னு தெரியல தாத்தா, அவனை போய் செல்ல புடுங்குறா. எனக்கு வேற பயமா இருக்குது, வா போவோம்.
வாப்பா போலாம். அப்பா யாருப்பா அங்க கூட்டமா வருது?
அது தர நேரம் ரவுடி கோயில வந்து ஏதோ பிரச்சனையா இருக்கிறான், போவோம் நம்ம பாட்டுக்கு. தாத்தா ஓடி, தாத்தா, தாத்தா ஓடி, நிக்காத.
ஏய், யாரா இவன்? என் செல்ல இவன்
தாத்தா, தாத்தா, என்னாச்சு? எந்த ஓர சுத்தி ஏன் தாத்தா பரண்டிட்டு இருக்க?
அப்பா பேராண்டி எனக்கு தெம்பு இல்லப்பா.
தெம்பு இல்லையா? ஐயோ, வா தாத்தா, நம்ம ஆஸ்பத்திரி போவோம். இந்த ஹாஸ்பிட்டல் கிட்ட நெருங்குற மாதிரி இருக்குது. இதான் இந்த மாதிரி பில்டிங் தானா?
வாப்பா போலாம்.
உள்ளுக்கு போலாம். வந்தா வந்துட்டாரு சாரு. நான் கமின் சார்.
ஆ, வாங்க, உள்ள வாங்க.
சார், இவங்க தான் சார் வெண்குஷ்டம் வந்த பேஷண்ட் சார்.
ஆ, நீங்க சத்த நேரம் வெளில இருங்க, நான் கூப்பிடுறேன். தாத்தா, இந்த நோய்க்கெல்லாம் மருந்தெல்லாம் அதெல்லாம் கொடுத்து சரி பண்ணிடலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. முதல்ல ஸ்கேனு, ரிப்போர்ட்டு, எக்ஸ்ரே எல்லாமே எடுத்தாகணும் உங்களுக்கு. சரி, நீங்கள் வெளில இருந்துட்டு அவரை கூப்பிடுங்க.
எப்பா டைம் டிராவல் தம்பி, உங்களை அவர் கூப்பிடுறாருப்பா.
என்னது டைம் டிராவல் தம்பியா? தாத்தா, என் பேர் அஸ்வின், என்ன டைம் டிராவல் தம்பிங்கிற?
உன் பேர்
என் ஆச்சி பேர் தான் டைம் டிராவல்.
அஸ்வின். அஸ்வினோ குஸ்வினோ என் வாயில வரலப்பா.
நல்ல தாத்தா.
ஆ, வாப்பா. தம்பி, எல்லாத்தையும் எடுத்து பார்த்ததுல அப்புறம் ஹார்ட்ல ஓட்டை இருக்கு, கிட்னி லிவர் எல்லாமே கெட்டு போயிருக்கு.
சரிங்க சார்.
ஒரு மாசம் எப்படியா இருந்தாலும் ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும். 1 லட்சம் முதல்ல பணத்தை முதல்ல கட்டுங்க, அவ்வளோதான்.
1 லட்சமா? ஐயோ, என்கிட்டலாம் இல்லையா அது?
அவ்வளோதான் எங்களால் சொல்ல முடியும். 1 லட்சம் முதல்ல கட்டுங்க, அப்பதான் அந்த தாத்தா பொழைப்பாரு, அவ்வளோதான்.
ஐயோ, இப்போ என்கிட்ட வேற 1 லட்சம் இல்லையே. சரிப்பா, வேற என்ன பார்த்து தாத்தா வா தாத்தா போகலாம்.
என்னப்பா சொன்னாரு?
அவரா தாத்தா, நம்ம வீட்டுக்கே நம்ம டைம் ட்ராவல் பண்ணி போயிடுவோம், பேரண்ட்ட போயிடுவோம். அப்போ போய் நான் சொல்கிறேன் தாத்தா. வா தாத்தா, நம்ம போவோம். தாத்தா, நான் வந்தாச்சு தாத்தா, நம்ம ஊருக்கு. வா தாத்தா, நம்ம வீடு வந்துருச்சு. தல,
ஆமா நல்லா வா தல.
நான் வந்துட்டேன் தல. உங்க தாத்தா கூப்பிட்டாங்க தல.
தாத்தா 2050க்கு போனீங்களா? அங்க என்ன தாத்தா டாக்டர் சொன்னாரு? எனக்கு தெரியாதுப்பா பேராண்டி, இவருக்கு தான்ப்பா சொன்னாரு.
இல்லை, என்கிட்ட தான் தல சொன்னாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, 10 லட்சம் கட்டினா 1 லட்சம், ஆமா 10 லட்சம் கட்டினா தான் உங்க தாத்தா பொழப்பேன்னு சொன்னாரு.
10 லட்சமா?
கட்டி அவ்வளோதான் சொன்னாரு.
அப்பா, உங்க காலத்துல உள்ள உள்ள நோய்க்கு தான்ப்பா மருந்துறாங்க. நீங்க இல்லாத நோய் இருக்குன்னு சொல்லி என் நெஞ்சே நிறுத்துற மாதிரி பண்றீங்களப்பா.
தாத்தா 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 தாத்தா, என்ன தாத்தா? தாத்தா தாத்தா தாத்தா, 2050க்கு போய் கூட்டிட்டு போய் உனக்கு சரி பண்ண முடியாது. தாத்தா தாத்தா, எந்திரி தாத்தா. தாத்தா. சுகாதாரமான உணவு சாப்பிடுங்க, திருநங்கை தவிருங்க. அனைவருக்கும் நன்றி.